வருண் ஒரு அமைதியான இளைஞன், கவிதை எழுதுவதில் ஆர்வம் கொண்டவன். மதுரையில் ஒரு புத்தகக் கடையில் வேலை பார்த்து வந்தான். ஒரு நாள் அந்த கடைக்கு வந்தாள் ஜனனி. அவளது கண்கள் பேசும் அழகு வருணை முதல் பார்வையிலேயே கவர்ந்தது. ஜனனி அடிக்கடி கடைக்கு வந்தாள். இருவரும் புத்தகங்கள் பற்றி பேச ஆரம்பித்தனர். வருண் தன் கவிதைகளை அவளுக்கு படித்துக் காட்டுவான். ஜனனி அவனது வார்த்தைகளில் கரைந்து போவாள். அவர்கள் நட்பு காதலாக மாறியது எப்போது என்று அவர்களுக்கே தெரியவில்லை. இருவரும் ஒருவரை ஒருவர் ஆழமாக நேசித்தார்கள். வருணின் கவிதைகள் ஜனனிக்கு ஆறுதல் அளித்தன. ஜனனியின் புன்னகை வருணின் உலகமாக இருந்தது. அவர்கள் எதிர்காலத்தைப் பற்றி கனவுகள் கண்டார்கள். ஒன்றாக ஒரு அழகான வாழ்க்கையை வாழத் திட்டமிட்டார்கள். ஆனால் விதி வேறு விதமாக நினைத்திருந்தது. ஜனனி ஒரு வாரமாக கடைக்கு வராததால் அவளை தேடி வருண் அவள் வீட்டிற்கு சென்று பார்த்தான். அங்கு அவனுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்து இருந்தது. ஜனனியை ஹாஸ்பிடலில் சேர்த்திருப்பதாக அவளது பக்கத்து வீட்டு மாமி சொன்னாள். அவளுக்கு கேன்சர் என்றும் இனி பிழைக்க வாய்ப்பில்லை என்றும் தெரிய வந்தது. வருண் ஓடோடி சென்றான் அவளை பார்க்க. நாட்கள் செல்லச் செல்ல அவள் உடல்நிலை மோசமடைந்தது. வருண் அவளை பிரிய மனமில்லாமல் அவளுடனேயே இருந்தான். அவளுக்கு நம்பிக்கை ஊட்டினான். அவனது கவிதைகள் அவளுக்கு மருந்தாக இருந்தன. ஜனனியின் இறுதி நாட்கள் நெருங்கிய போது வருண் அவளுக்காக ஒரு கவிதை எழுதினான். அது அவர்களின் காதலின் ஆழத்தையும் பிரியத்தின் வலியையும் சொன்னது. ஜனனி அந்த கவிதையைக் கேட்டு கண்ணீர் விட்டாள். அவள் வருணின் கையை பிடித்து, நீ என் வாழ்க்கையில் கிடைத்த பொக்கிஷம் வருண். உன்னை நான் எப்போதும் நேசிப்பேன் என்றாள். சில நாட்களுக்குப் பிறகு ஜனனி இவ்வுலகை விட்டு பிரிந்தாள். வருண் உடைந்து போனான். அவனது உலகம் இருண்டது. ஆனால் ஜனனி அவனுக்கு கொடுத்த அன்பும் நினைவுகளும் அவனை வாழத் தூண்டின. வருண் ஜனனியின் நினைவாக ஒரு புத்தகம் வெளியிட்டான். அதில் அவளுக்காக எழுதிய கவிதைகளும் அவர்கள் ஒன்றாக இருந்த அழகான தருணங்களும் நிறைந்திருந்தன. அந்த புத்தகம் பலரது இதயங்களைத் தொட்டது. வருண் தன் காதலின் மூலம் ஜனனியை என்றென்றும் அழியாதவளாக்கினான். ஒவ்வொரு முறை யாராவது அந்த கவிதைகளை படிக்கும்போதும் அவர்களின் காதல் உயிர்ப்புடன் இருக்கும். அந்த புத்தகமே அவர்கள் காதலுக்கு அழியாத சாட்சி.